மம்மி, இன்னைக்கு என்ன சாப்பாடு?
மம்மி கொம்மின்னு வந்துட்டான். என்னல உனக்கு வேணும்? இன்னைக்கு ஐஸ் பிரியாணி, போ.
ஐயோ, சூப்பராக இருக்கும். பிரியாணியே எவ்வளோ நல்லா இருக்கும், அதில் ஐஸ் பிரியாணி வேற. ஓ, அல்டிமேட்டாக இருக்குமே, ஜாலி. வாப்பா.
என்ன தம்பி, சாப்பிட்டுட்டியா நீ?
ஏப்பா, என்னப்பா நீங்கள்? அம்மா நமக்காண்டி சுவையான ஐஸ் பிரியாணி செஞ்சுட்டு இருக்காங்க, நீ வேற.
என்னது, ஐஸ் பிரியாணி செய்தாளா?
ஆமாப்பா, தெரியாதா?
எனக்கு தெரியும். ஐஸ் பிரியாணினா முதல்ல உனக்கு என்னன்னு தெரியுமா?
ஏப்பா, என்னப்பா நீங்கள்? ஐஸ் பிரியாணி எனக்கு தெரியாதா? இந்த வெயில் காலத்தில் அம்மா நமக்கு பிரியாணி சூடாக தந்தால் நம்மளுக்கு வேக்கும் அப்படி தெரிஞ்சு அம்மா நமக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு தராங்கப்பா. இது கூட எனக்கு தெரியாதா?
<laughs> ஓ, நீ அப்படி நினைச்சுக்கிட்டியா? ஓகே ஓகே, அப்படியே நினைச்சுக்கோ.
நமக்கு எல்லாமே தெரியும்.
Few hours later.
எங்கள் அம்மா தான் அம்மா தான். இந்த லீவு நேரத்தில் பிள்ளைங்களுக்கு புதுசு புதுசாக விதவிதமாக செஞ்சு தராங்கப்பா. யார் வீட்லையாவது இப்படி பண்ணி தராங்களா? எங்கள் அம்மா தான் சும்மா கிடையாதுப்பா, அது உறுதி.
வாங்க, சாப்பிடுங்க.
ஏம்மா, ஐஸ் பிரியாணி எடுத்துகிட்டு வர சொன்னால் வெள்ளை சோறில் தயிர் போட்டு கடுகு தான் இருக்குது. போம்மா, ஐஸ் பிரியாணி எடுத்துட்டு வாம்மா.
ஏய் எரும மாடு, இதுதானே ஐஸ் பிரியாணி.
ஏம்மா, ஐஸ் பிரியாணி பிரியாணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு கொண்டு வர்றேன்னு நினச்சேன். என்னம்மா இது, தயிர் சோறா?
என்னது, பிரியாணியை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு தருவாங்களா? அட எரும மாடு, இதுதான் ஐஸ் பிரியாணி. இதை தான் நாங்க ஐஸ் பிரியாணின்னு சொல்லுவோம். பழைய சோத்துல தயிரை ஊத்தி கிண்டி தருவேன்.
வெள்ளை சோறு கூட கிடையாது, பழைய சோறில் தயிர் ஊற்றி கொண்டு வந்திருக்க. அதில் இது வேற, இந்த பேர் வேற, ஐஸ் பிரியாணி.
உனக்கு என்னல தெரியும்? பிரியாணியை விட இதுதான் அமிர்தம். லூசு, தின்னுல.